ஹாய் நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் பரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அம்மாள் நல்வழி பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லி ஒரு டுட்டோரியல் சென்டர் மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களோட முதல் வெற்றி விழான்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அது என்னைக்குன்னா மே 18ஆம் தேதி காலை 11 மணிக்கு வந்து நடக்குது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி மையம் மூலமாக பல நல்ல துறைகளுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இந்த பயிற்சி மையத்துக்கு வந்து நிறுவனர் பார்த்தீங்கன்னா S Muthulakshmi, MSc BEd MPhil, அவங்க தான் வந்து இந்த பயிற்சி மையத்துக்கு வந்து நிறுவனராக வந்து இருக்கிறாங்க. இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு முன்னாள் காவல் அதிகாரி. அவர் வந்து நிகழ்ச்சிக்காக பல அரசு அதிகாரிகள், காவல் அதிகாரிகளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. சிறப்பு விருந்தினர் வந்து அழைச்சி அன்னதானம் மாதிரி சிறப்பான முறையில் வந்து நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்பவே அருமையான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், எல்லாரும் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இதில் சேர விரும்புனீங்கன்னா கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க.